வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. America அந்த நாட்டுக்கு ஒரு தடவை போயினுன்ட்டு பல பேரும் கனவு கண்டுகிட்டு இருப்போம். ஏன்னா உலகத்திலேயே ரொம்ப பாதுகாப்பான நாடாக பார்க்கப்பட்டு இருக்கிறது அமெரிக்கா தான். உலகத்தோட மிகப்பெரிய பணக்கார நாடாக பார்க்கப்பட்டு இருக்கிறது அதே அமெரிக்கா தான். இவ்வளோ ஏன் உலகத்தோட வல்லரசு அந்த நாடு தான். ஆனால் அந்த நாட்டில் இப்போ மற்ற நாடுகளில் நடக்கக்கூடாத ஒரு கொடுமையான விஷயம் நடந்து முடிஞ்சிருக்குங்க. அதாவது பல மக்கள் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் பன்னிரெண்டு மாடிகளை உள்ளடக்கின ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்திருக்கு. இப்போ அந்த இடத்துல மாட்டியிருப்பாங்களே, அவங்கள தேடுற படலம் ரொம்ப தீவிரமாக போய்கிட்டு இருக்கு. எத்தனை பேர் உயிர் பிழைக்க போறாங்கன்னு தெரியல. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அமெரிக்காவோட miami இருக்குல்லங்க, இதோட நார்த் பகுதியில் ஒரு நாற்பது வருஷங்கள் பழமையான ஒரு அடுக்குமாடி குடியிருப்பகம் இப்போ வரைக்கும் இருக்குங்க. இது ரொம்ப பீச்சுக்கு பக்கத்தில் வர இருக்கும். இது ஆக்சுவலாக முழுமையாக இப்போ இல்லை, பாதி மட்டும் தான் இருக்குது. அதில் ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது அந்த அடுக்குமாடி குடியிருப்பகத்துக்கு. இன்னொரு பக்கம் சைட் வியூ இருக்கும் பார்த்தீங்களா, அது அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்திருக்குங்க. நாற்பது வருஷங்கள் பழமையான இந்த அப்பார்ட்மெண்ட்டை பற்றி தான் இப்போ உலகம் முழுக்க பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த building சரிஞ்சு விழும்போது உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் அந்த நேரத்தில் உயிரோடு இருந்திருக்காங்க. இப்போ அவங்களோட நிலைமை என்னன்றது சுத்தமாக தெரியல. சரிஞ்சு விழுந்துச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் ஏதோ ஒரு மாடி ரெண்டு மாடி கிடையாதுங்க, பன்னெண்டு மாடிகளை உள்ளடக்கினா தான் அந்த ஒரே ஒரு சைட் வியூ மட்டுமே. அது முற்று முழுதாக காலியாக இருக்குது, ஒன்றுமே மிஞ்சலை ஒரு பக்கம் அப்படியே. இதை பற்றி அந்த அப்பார்ட்மெண்ட் மேனேஜர் இருப்பார்லங்க, அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்துச்சு. இந்த விபத்து நடந்த நேரத்தில் எத்தனை பேர் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் துரதிருஷ்டவசமான பதிலாக இருக்குங்க. ஏன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருந்த எல்லா வீடுகள்லையும் ஆட்கள் இருந்தாங்களாம். அதுவும் அதிகாலை ஒன்று முப்பது மணி அளவில் இந்த சம்பவம் நடக்குதுல்ல, ஸோ அந்த நேரத்தில் எல்லாருமே தூங்கிட்டு இருந்திருப்பாங்க. தூக்கத்திலேயே கூட பலரோட உயிர் பிரிஞ்சிருக்கலாம்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு பேரில் ஒரு சிலர் மட்டும் தான் உயிரோடு மிஞ்சுவாங்க போல இருக்கு. மற்றவங்க எல்லாருமே இடிபாடுகளுக்குள்ளே சிக்கி இறக்க தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் வந்திருக்கும் நல்ல செய்தி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு பேர் வரைக்கும் மீட்டிருக்காங்க பலத்த காயத்தோடு. இவங்களை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சில மணி நேரங்கள் கழிச்சு தான் தெரியும் அவங்களோட நிலைமை என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. ஒரு சிறுவன் மட்டும் உயிரோடு மீட்கப்பட்டிருக்காருங்க அந்த கட்டட இடிபாடுகளுக்குள்ளே இருந்து. இந்த செத்து பிழைச்சி வந்ததா சொல்லுவாங்களே, கண்டிப்பாக இதுக்கு பொருந்தும் இந்த விஷயம். அந்த வீடியோ பாருங்க, அந்த சிறுவனை எப்படி அங்கே இருக்க மீட்பு படையினர் மீட்டெடுத்து வராங்கன்னு.
மீட்பு படையினர் எல்லாருமே ஒரு இடத்துல குவிஞ்சிருக்காங்க. அது வேற எதுவும் கிடையாது, அந்த அப்பார்ட்மெண்ட்டோட பேஸ்மெண்ட்ல கார் பார்க்லாம் பண்ணுவாங்களே அந்த இடத்துல தான் ஒட்டுமொத்த மீட்பு படையை இப்போ குவிஞ்சிருக்கு. ஏன்னா இடிபாடுகள் அதிகமாக அங்கே தான் இருக்குது. அந்த இடத்த டார்கெட் பண்ணி நம்ம போனாலே கண்டிப்பாக எல்லாரையும் நம்ம அங்கேருந்து காப்பாற்றிடலாம். அவங்க மாடியில் எவ்வளோ உயரத்தில் இருந்திருந்தாலும் பரவாயில்ல, அவங்க டம்ப் ஆயிருக்க வேண்டிய இடம் அதுதான். ஸோ அது மூலமாக நம்ம போனாலே எல்லாரையும் உயிரோடு காப்பாற்றிடலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க அங்கே இருக்க கட்டிட இடிபாடுகளை தூக்கி போட்டு அவங்க உயிரை பணையம் வச்சு உள்ளே போய்கிட்டு இருக்காங்க. இந்த சோனார் கேமரா பார்த்துருக்கீங்களா? இதையும் இந்த மீட்பு படையினர் அவங்களோட மீட்பு பணியில பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே ட்ரெயின்டு டாக்ஸை கூட அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட ஒரே ஒரு அல்டிமேட் எய்மே தங்களால் எவ்வளோ பேரை உயிரோடு காப்பாற்ற முடியுமோ அவ்வளோ பேரையும் காப்பாற்றணுன்றதான். இவங்க என்னதான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இந்த இயற்கை இடர்கள்லாம் இவங்களை விடாது போல இருக்குங்க. மழை இப்போ அந்த இடத்துல வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இது பத்தாதுன்னு புயல் காற்று வேற அடிக்கடி அடிச்சு நவுத்திக்கிட்டு இருக்கு. இதையும் தாண்டி அந்த இடிபாடுகளையும் தாண்டி மீட்பு படையினர் பெர்ஃபார்ம் பண்ணி அங்கிருந்து எல்லாரும் உயிரோடு மீட்டுட்டு வரணும். எவ்வளோ கஷ்டம் இல்லை. உள்ள சிக்கி இருக்கிறவங்க உயிரோடு இருந்தாலும் கூட இவங்க எந்த அளவு மீட்பு படையினர் எந்த அளவு தாமதப்படுத்துறாங்களோ அந்த அளவுக்கு சிக்கி இருக்கிறாங்களா அவங்களோட உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மீட்பு பணியை பற்றி மீட்பு படையினர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாரையும் மீட்கணும் அப்படின்ற முயற்சியை தொட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு சத்தம் கேட்கணும். உள்ளே சிக்கியிருக்கவங்க யாராவது காப்பாற்றுங்க, அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஏதாவது சத்தம் எழுப்புனா போதும், நாங்கள் உங்க கிட்ட போயிடுவோம். ஏன்னா எங்களுக்கு இருக்க பெரிய சவாலே நாங்கள் ஸ்பாட் பண்ணுறது தான். ஒருத்தர் இந்த இடத்துல சிக்கியிருக்கா நாங்கள் ஸ்பாட் பண்ணிட்டா அவரை போய் ஈஸியாக நாங்கள் காப்பாற்றிடுவோம். அந்த ஸ்பாட் பண்ணுறதுக்கு ஆகச்சிறந்த கருவியாக அமைகிறதே சத்தம் தான். அந்த சத்தத்தை நாங்கள் இப்போ வரைக்கும் கேட்கவே இல்லை. ஒருத்தரோட சத்தத்தை கூட நாங்கள் இப்போ வரைக்கும் கேட்கலன்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த மனுஷங்களோட சத்தத்துக்கு மாற்றா வெடிப்பு சத்தங்கள் அங்கங்கே கேட்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த உள்ள கேஸ் சம்மந்தமான ஏதோ பொருள் இருந்தாலோ இல்லை ஏதாவது லிக்விட் இருந்தாலோ அது எரிஞ்சிருந்தாலோ சத்தம் வரும் பார்த்தீங்களா, இது மட்டும் தான் உள்ளே கேட்குதாங்க அதிகமாக. ஸோ ஒவ்வொரு வீடுகளிலே இருந்த ஒரு சில இது மாதிரியான எரிபொருட்கள் அங்கங்கே வெடிக்கிறதால அது உள்ளே சிக்கியிருப்பாங்களே, அவங்க நெருப்புக்கு இரையாகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த விஷயங்களை தான் மீட்பு படையினர் ரொம்ப கவலையோடு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மீட்பு நடவடிக்கையில் அடுத்த கட்ட சவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இறந்து போயிருப்பாங்களே அவங்கள அடையாளம் காண்றது தான். முகம் உருக்குலைஞ்சு போய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா அவ்வளோ பெரிய கட்டடம் இடிஞ்சு விழுந்திருக்கு. கண்டிப்பாக அந்த இடிபாடுகளுக்கு சிக்கின பல பேருக்கும் முகமோ இல்லை உடம்போ செதஞ்சிருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த மாதிரியான சடலங்களை அடையாளம் காணணும் அப்படின்றதுக்காக அந்த அப்பார்ட்மெண்ட்டில் யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையுமே அங்கே இருக்க அதிகாரிகள் அழைச்சிருக்காங்க. அழைச்சி அவங்க கிட்ட டிஎன்ஏ சாம்பிள் இருக்குல்லங்க, அதை எடுக்கிற வேலையை பார்த்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி இவங்களோட உறவினர்கள் இவங்க தான், ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இவங்க தான் தங்கி இருந்தாங்க, இவங்க பேர் அண்ட் இவங்களோட தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது அடித்தளமாக அமையும்னு சொல்லிட்டு தான் டிஎன்ஏ சாம்பிளை கலெக்ட் பண்ணுற வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மளோட ரிலேட்டிவ் இது போல ஒரு அனர்த்தத்தில் சிக்கிட்டாங்க, நம்மகிட்ட டிஎன்ஏ சாம்பிள் எடுக்கிறாங்க அப்படின்னா நம்ம எப்படி இருப்போம் அந்த நேரத்தில்? கதறி அழுதுகிட்டு இருப்போம் ஒரு பக்கம், ஐயோ உள்ள இருக்கணும் என்னாச்சும் ஏதாச்சும் தெரியாம. இன்னொரு பக்கம் பிணங்களை அடையாளம் காணணும் அப்படின்றதுக்காக டிஎன்ஏ சாம்பிள் உங்ககிட்ட எடுத்துட்டு இருக்காங்க. கொடுமைங்க இதெல்லாம். இந்த சம்பவத்தை நேரில் பார்த்துருப்பாங்களே, அவங்களோட ஸ்டேட்மெண்ட்லாம் இன்னும் பகீரை கலப்புற மாதிரி இருக்குங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அந்த பக்கமாக போய்கிட்டு இருந்தோம், எங்களுக்கு இடி சத்தம் பயங்கரமாக கேட்டுச்சு. இடி சத்தம் கேட்குற இடத்த நோக்கி நாங்கள் திரும்பி பார்த்தோம். அந்த நேரத்தில் அந்த கட்டடம் அப்படியே சீட்டு கட்டு மாதிரி சரி எடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் பதினொன்று தாக்குதல் இருக்குல்ல, ட்வின் டவர்ஸ் தாக்குதல், அந்த தாக்குதல் நிகழ்வை அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கண்ணு முன்னாடி கொண்டு வரா மாதிரி தான் இந்த அப்பார்ட்மெண்ட்டோட கொலாப்ஸ் இருந்துச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க.
To me that he couldn't open some of the doors, so they were doing a check. So I said to security that they should check all the emergencies that we have, the weekly check, and make sure that we can open up all the service doors. So in, in case of an emergency, we have them.
We leave the downstairs and smoking doors.
You know what we should do?
எவ்வளோ அழகாக அந்த miami பீச்சுக்கு பக்கத்திலேயே இந்த கட்டடம் முன்னாடி இருந்துச்சு பாருங்க. இதோட முந்தைய தோற்றம் இது, இதோட இப்போதைய தோற்றம் பார்த்தீங்களா எவ்வளோ மோசமாக இருக்குன்னு. ஒரு பக்கம் மட்டும்தான் இருக்குது, இன்னொரு பக்கம் அப்படியே உருக்குலைஞ்சு போயிருக்கு. இந்த கண்டென்ட்ல ஃபுல்லாக ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் உங்கள் மனசில் ஒரு கேள்வி வந்திருக்கும், சரிப்பா அந்த கட்டடத்துக்கு என்னதான் ஆச்சு, எதுக்காக அது இடிஞ்சு விழுந்துச்சு திடீர்னு, பக்கத்தில் தானே வெடி வெடிச்சாங்களா, இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது பெரிய அளவில் பண்ணாங்களா, இது போல் ஏதாவது நடந்தாதானே இது போல் building சரிஞ்சு விழும், அங்கே என்னதான் நடந்துச்சு? இந்த கேள்வி கண்டிப்பாக மனசு ஆட்கொண்டிருக்கும். இதுக்கான பதிலை தேடி தான் அமெரிக்க அதிகாரிகள் இப்போ பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் முதற்கட்ட தகவல்கள் வெளிவந்திருக்கு, இந்த building எதுக்காக இடிஞ்சதுன்னு சொல்லிட்டு. அதை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேங்க. ஒன்றும் இல்லை, இது பீச்சுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குன்னு சொன்னேன். அதனாலேயே இந்த ஈரப்பதமான நிலம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்திருக்கு. அந்த ஈரப்பதமான நிலத்தின் மேலே தான் இந்த ஒட்டுமொத்த அடுக்குமாடி குடியிருப்பும் கட்டப்பட்டிருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த building கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பராக இருக்கணும், அந்த இடத்துலேயே இதுதான் தனியாக துண்டாக தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசைனில் ஒரு சில விஷயங்களை அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. டிசைன் அழகாக பண்ணவங்க இதோட சேஃப்டி மெஷர்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கோட்டை விட்டுருக்காங்க. இந்த பில்டிங்கோட கட்டுமான அமைப்பை பார்க்கும்போது உங்களுக்கே கண்டிப்பாக தெரியும் வித்தியாசமாக இருக்குது building, ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் பாதுகாப்பு குறையுதுன்னு சொல்லிட்டு. இதையே தான் இப்போதைக்கு அதிகாரிகளும் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் மேலே முக்கியமான விஷயம் என்ன தெரியுமாங்க, கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு சில எக்ஸ்பர்ட்ஸ் வார்ன் பண்ணியிருக்காங்க. இது போல் இந்த building நைன்டீன் எயிட்டி ஒன்ல கட்டப்பட்டது. அந்த டைம்லேருந்து இப்போ வரைக்கும் கணக்கு பண்ணி பார்த்தா இந்த building பழசாக மாறிக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அதுவும் இதை பராமரிக்கிற மாதிரியே பெருசாக தெரியல.
ஸோ இது எப்போ வேணாலும் இடிஞ்சு விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இது அதோட நிலைத்தன்மையை இழந்துடுச்சு. அங்கங்கே ஆடுற மாதிரியும் தெரியுது. இந்த பில்டிங்கை உடனடியாக வெடி வச்சு தகர்த்தே ஆகணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபதுல சில எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அப்போவே அந்த உள் மாகாண அரசு ஏதாவது யோசிச்சு இந்த building சம்மந்தமாக ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ நம்ம இந்த விபத்தை தவிர்த்திருக்கலாம். இங்கே யாரை போய் குத்தம் சொல்கிறது? எது எப்படியோ மக்களே, இப்போ இது சம்மந்தமாக விசாரணை போய்கிட்டு இருக்கு. அந்த விசாரணை முடிவு ரொம்ப ரொம்ப அவசியமானது. இது மாதிரியான பெரும் விபத்துகள் இதுக்கப்புறம் தவிர்க்கப்படணும் அப்படின்னா இந்த விசாரணை முடிவு ஒன்று கிடைக்கும் பார்த்தீங்களா, எதுக்காக இந்த building collapse ஆச்சுன்னு அந்த முழு டேட்டாவும் நம்ம கையில் வரணும். உயிர் பலி பெருசாக இருக்கக்கூடாதுன்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். அது மட்டும் இல்லை, மக்கள் எங்களும் பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா நமக்கெல்லாம் ஒரு செய்தி மட்டும்தான். ஆனால் உயிரிழந்தவங்களோட உறவினர்கள் இருப்பாங்களா, அவங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. அடுத்த ஷோ மீட் பண்ண. நன்றி, வணக்கம்.